வணக்கம், நான் ரங்கநாதன், அகில இந்திய அண்ணல் அம்பேத்கர் அனைத்து தொழிலாளர்கள் மற்றும் பட்டியலினத்தார் பாதுகாப்பு சங்கத்தோட தமிழக மேற்கு மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். நான் ஒரு வீடு கட்ட வீடு கட்டுவதற்காக கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. அதுக்காக வீட்டோட டாக்குமெண்ட்டை வந்து அடமானம் வச்சு நரசிம்மநாயக்கம்பாளையம் ஃபைவ் ஸ்டார் கம்பெனி அந்த நிறுவனத்தினால இப்போ நாலு லட்ச ரூபா பணம் வாங்கியிருந்தேன். அந்த பணம் வாங்கி கரெக்டாக தான் கட்டியிருந்தேன். தச்ச ஒரு மூணு மாத காலமாக குடும்ப சூழ்நிலை காரணம் பணம் கட்ட முடியாமல் போயிடுச்சு. அந்த சூழ்நிலையில வந்து அந்த பணம் வசூல் பண்ணுறவருமே அந்த மேனேஜர் சரவண பெருமாள், வசூல் பண்ணுற சைலேஷ் என்பவர் ரெண்டு பேருமே என்ன ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது வழி மறிச்சு என்னை அடிக்க தாக்க வந்து என்னோட ஜாதியை பற்றி ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக பேசி, நான் எஸ்சி தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன், நான் ரொம்ப மோசமாக கீழ்த்தரமாக பேசி அடிக்க வந்தாங்க. நான் உயிர் தப்பிச்சு பிழைச்சு க கமிஷன் ஆஃபீஸுக்கு வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்தேன். அப்போ கமிஷனரை பார்க்க முடியல. அங்கே உள்ள அதிகாரிகள் பெட்டிஷனை வாங்கி ஈ த்ரீ சரவணம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி விட்டாங்க. அங்கே போகும்போது அங்கே இன்ஸ்பெக்டர் சரவணன் சொல்லிட்டு இருந்தார். அப்புறமாட்டி அதோட பரமன் சொல்லி ஒரு ஏட்டையா, அவங்க விசாரிச்சாங்க. விசாரிச்சு நாங்கள் எல்லாம் இப்போ முடிச்சு வரோம், பிரச்சனை பேசி முடிச்சு வரோம் அப்படின்னு சொல்லி சமரசமாக பேசி அவங்க ஃபைனான்ஸ்காரே வர வச்சாங்க. எல்லாம் பேசுனாங்க. பேசி சும்மா ஃபார்மாலிட்டிக்கு மட்டும் நாங்கள் மன்னிப்பு எழுதி கொடுக்குறோம், பிரச்சனை கேஸ் வாபஸ் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லி பேசி வந்தாங்க. நான் இல்லை, கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும், என்ன அடிச்சு துன்புறுத்துனதுக்குமே ஜாதி பேரை சொல்லி கீழ்த்தரமாக பேசுனதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்னை வந்து வேற மாதிரி பேசுறாங்க. ஒன்று புகாரை வாபஸ் வாங்கு, இல்லைன்னா உங்க கோர்ட் நோட்டீஸ் அனுப்பிச்சு உங்க ரோட் நடு ரோட்ல நிறுத்தி உங்களை அப்படின்னு மிரட்டினாங்க. இந்த மாதிரி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம கோர்ட் நோட்டீஸை பார்த்தோன்னே எனக்கு பயந்து இப்போ நான் நேராக கமிஷனர்கிட்ட நேராக வந்திருக்கிறேன். அவர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கேன். நல்ல தகவல் எனக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன், நீதி கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன். நன்றி.